Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இரண்டாம் கட்ட மக்களவை தேர்தல் காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்கு பதிவாகி கொண்டிருக்கிறது. முக்கிய பிரமுகர்கள் தங்கள் வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமை ஆற்றி வருகின்றனர். பிரகாஷ் ராஜ் தன்னுடைய வாக்கை பதிவு செய்து ஜனநாயக கடமை ஆற்றினார். வயநாட்டில் ராகுல் காந்தி வாக்கு பதிவு செய்து ஜனநாயக கடமை ஆற்றினார். அதே போன்று சித்தராமையா கர்நாடகாவில் வாக்குப்பதிவு செய்தார். நிர்மலா சீதாராமன் பெங்களூரில் வாக்குப்பதிவு செய்துள்ளார். முக்கிய பிரமுகர்கள், சினிமா நடிகர்கள் என அனைவரும் வாக்குப்பதிவு செய்து ஜனநாயக கடமை ஆற்றி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கேரளாவில் ஐம்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி நான்கு சதவீதமும், கர்நாடகாவில் ஐம்பது புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதவீதமும், மணிப்பூரில் அறுபது புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதமும், சத்தீஸ்கர் அறுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும், ஜம்மு காஷ்மீர் ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதமும், அசாம் அறுபது புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதமும், திரிபுரா அறுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும், உத்தரப்பிரதேசம் நாற்பத்தி நான்கு புள்ளி பதிமூன்று சதவீதமும், மேற்கு வங்கத்தில் அறுபது புள்ளி அறுபது சதவீதமும், பீகாரில் நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி நான்கு சதவீதமும் என மூன்று மணி நேர நிலவரப்படி வாக்குகள் பதிவாகியுள்ளன என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.